Hello friends, எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா,
Welcome to great Kirikalan magic show.
நாடாளுமன்றம் 2024க்கான தேர்தல் வந்து எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சதுல இருந்து ஒரே வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து தேர்தலோட திருவிழா ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாங்க. நம்மளுக்கு தேர்தல்னாலே நல்லாவே தெரியும், செம ஃபன் மூமெண்ட்டாக இருக்கும். வித்தியாச வித்தியாசமாக யோசிச்சு பயங்கரமாக பிரச்சாரம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஊரில் தான் எல்லா அறிவாளியும் இருக்கிற மாதிரி வந்து தேர்தலோட நாமினேஷன் கூட வித்தியாசமாக பண்ணுவாங்க. அப்படி நம்ம தமிழ்நாட்டில் வந்து வித்தியாசமாக நம்மளை ஆச்சரியப்படுத்துகிற அளவுக்கு வந்து நாமினேஷன் பண்ண சில பேர்த்த தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு தம்ஸ் அப் லைக் கொடுத்துட்டு பாருங்க.
ஆரம்பியா சீக்கிரம்.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது யாரு? Karate master. இவர் திருப்பூர் மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸில் நாமினேஷன் பண்ணுறதுக்கு வந்திருக்காரு. ஆனால் அங்கே உள்ள மக்கள் என்ன நினச்சிருக்காங்க, ஏதோ கராத்தே போட்டி நடக்குது போலுக்கு, ஏதோ சண்டைக்கு வந்திருக்காரு அப்படின்ட்டு இந்த யூனிஃபார்ம்ல வந்திருந்தாரு. உடனே அதுக்கப்புறம் தான் விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, நான் கராத்தே மாஸ்டர், நான் எப்படி கராத்தேல அடிச்சு பிளாக் பெல்ட் வாங்கினோ அதே மாதிரி தேர்தல்லையும் வந்து எதிர்த்து நின்று அவங்கள அடிச்சு துவம்சம் பண்ணி வெற்றி பெற போறேன் அப்படின்ட்டு கராத்தே யூனிஃபார்மோடையே வந்து ஹா ஹூ ஹா ஹூன்ட்டு அப்படியே நாமினேஷன் பண்ண வந்துட்டாருங்க. பார்த்த கலெக்டரே அரண்டு போயிட்டாரு. ஓ, நாமினேஷன் பண்ண வந்திருக்கீங்களா அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் வந்து சரி வாங்க உள்ளுக்கு வாங்க அப்படின்னு அதுக்கப்புறம் தான் உள்ளுக்கே விட்டாங்களாங்க.
நீ கராத்த மாசம் நினைச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ புரட்டா மாசம் இருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு தான் தெரியும்.
அதுக்கு முன்னாடி இந்த தம்பி இந்த ட்ரெஸ் எல்லாம் வரக்கூடாதுப்பா, இது கலெக்டர் ஆஃபீஸுப்பா, செக்யூரிட்டி ப்ராப்ளத்தில் போட்டு தள்ளிடுவாங்கயா அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் வார்ன் பண்ணிட்டு சொல்லியிருந்தாங்களாம். பாருங்களேன் எப்படியெல்லாம் யோசிச்சு வந்து நாமினேஷன் பண்ண வராங்க. பார்ப்போம், இந்த மாஸ்டர் கராத்தே மாஸ்டரா இல்லை புரோட்டா மாஸ்டரா மாற போறாரா அப்படின்னு எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் தெரியும்.
தெரிஞ்சவனே 800 வரைக்கும் போறானே, ஒண்ணுமே தெரியாத நம்மால எங்க போறான்னு தெரியலையே.
ரெண்டாவது நம்ம பார்க்க போறது யாரு அப்படின்னம்னா, தென்காசி மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸில் வந்து ஹாலிவுட்ல நம்ம கவுபாய் பார்த்துருப்போம். இந்த ஒரு கேப்பெல்லாம் வச்சுக்கிட்டு பயங்கரமாக கோட் சூட் போட்டுலாம் வந்து வந்திருப்பாங்க. அது மாதிரி இங்கே ஒருத்தர் வந்து கோட் சூட் போட்டு கேப் வச்சு வந்து நடந்து வந்திருக்காரு. அங்க இருந்த செக்யூரிட்டிஸ் என்ன பண்ணாங்க, தம்பி மெண்டல் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஐயோ இல்லையா நாமினேஷன் பண்ண வந்திருக்கையா, ஓ நாமினேஷன் கெட்டப்பா அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்க போலீஸ் விசாரிச்சு அதுக்கப்புறம் கலெக்டர் ஆஃபீஸ் உள்ள கூட்டு போனாங்க. அங்க பார்த்தா கலெக்டர் கூட சிம்பிளா இருக்காரு, இவர் டையிங்கையும் கெட்டப்பும் போட்டுக்கிட்டு பெரிய ஆபீசர் மாதிரி வந்தாருங்க. பாருங்க, இவரும் எவ்வளவு ஒரு புத்திசாலித்தனமா வந்து மக்களோட கவனத்தை ஈர்த்து தேர்தலில் வெற்றி பெறதுக்கு என்ன மாதிரி ஒரு கிரியேட்டிவிட்டியா இருக்கார் பாருங்க. உலகத்துல உள்ள புத்திசாலி பயலுக்கு பூரா நம்ம ஊர்ல தான் இருக்காங்க, பாத்துக்கோங்க.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அடுத்து மூணாவது நம்ம பார்க்க போறது யாருன்னா வியந்துருவோங்க. ஏன் அப்படின்னம்னா, புதுச்சேரியில இருந்து ஒருத்தர் வந்து நாமினேஷன் பண்ண வந்திருக்காரு. வந்தவர் என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு சாக்கு பைய கொண்டு வந்திருக்காரு. உள்ளுக்கு இருக்கவங்க எல்லாம் பயந்து போயிட்டாங்க, ஐயோ என்ன பாம்பு வைக்க வந்தாரா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவர் வந்து 10 ரூபா காயினா வந்து கொண்டு வந்து நாமினேஷனுக்கு தாக்கல் பண்றதுக்கு அந்த டெபாசிட் கட்டுவாங்கல்ல, அந்த 12,500 ரூபாயும் வெறும் 10 ரூபா காயினா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்காக இவர் வந்து 3 வருஷம் செலவு பண்ணி 3 வருஷம் ஒரு 10 10 ரூபா காயினா சேர்த்து வச்சு 12,500 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட 1200 10 ரூபா காயின் வந்து சேர்த்து வச்சிருக்காருங்க. இவர் யாருன்னு விசாரிக்கும் போது இவர் ஒரு பார்ல வந்து வேலை பார்த்தாரா. அங்க வர்ற பார்ல வர்றவங்ககிட்ட எல்லாத்தையுமே ஐயா 10 ரூபா காயின் இருக்கா கொடுங்கய்யா அப்படின்ட்டு வாங்கி வச்சு 10 ரூபா காயின் வந்து செல்லாதுன்னு இந்த ஒரு நியூஸ் எல்லாம் பரவுச்சு தெரியுமா, ஆர்பிஐ சொல்லியுமே பரவுச்சு பார்த்தீங்களா. அதை விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணாராங்க. பாப்பா மனுஷன் பல இடத்துல 10 ரூபா காயினை கொடுத்து வந்து வாங்க மாட்டேன்னு சொல்லி அடி வாங்கியிருப்பார் போலுக்க. அதனால தான் இப்படி செஞ்சாரு. இருந்தாலும் ஒரு நல்ல விஷயங்க, இந்த மாதிரி ஒரு 10 ரூபா காயின் ஒரு சில பேர் இந்த மாதிரி ஏதாவது விழிப்புணர்வு நடந்தா தான் 10 ரூபா காயினா நம்ம மக்களும் பயப்படாம வாங்குவாங்க. அதுக்கு நம்ம ஆள் வச்சாருங்க பாருங்க ஒரு ஆப்பு. 12,500 ரூபாய்க்கு 1200 10 ரூபா காயின் 3 வருஷம் சேகரிச்சு கொடுத்துருக்காங்க. இருந்த கலெக்டரே வாயை பழந்து பார்த்துட்டாரு. பிறகு என்ன பண்றது, எல்லாரும் கீழே உட்காருங்க என்னங்க சில்லறைய அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நடந்ததுங்க. கலெக்டர் ஆஃபீஸே கொஞ்ச நேரத்தில் ஸ்தம்பித்து போய் எல்லாருமே வந்து காயினை என்ற வேலையை பார்த்துட்டாங்களாங்க. என்ன ஒரு புத்திசாலித்தனம். இதனாலும் பரவாயில்லங்க, திருச்சியில நம்ம நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வந்து என்ன பண்ணாரா, மாடை பிடிச்சி கூப்பிட்டு வந்துட்டாராங்க. என்னன்னு கேட்டாங்கன்னா, ஜல்லிக்கட்டு போன மனுஷன் அப்படியே வந்து வேட்பாளர் நான் அறிவிச்ச உடனே சரி வாங்க அப்படியே மாட்டை கூட்டிட்டு வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கே போயிடுவோம் அப்படின்ட்டு கலெக்டர் ஆஃபீஸில் கொண்டு போய் மாட்டோட போய் நாமினேஷன் வந்து தாக்கல் பண்ணியிருக்காருன்னா எவ்வளோ தமிழ் பற்று மேல எவ்வளோ விலங்குகள் மேல ஆர்வமா இருப்பாரு. உண்மையிலே சூப்பருங்க. பாருங்க மக்களே, நம்ம தமிழ்நாட்டில் தான் இவ்வளோ புத்திசாலியான இவ்வளோ அறிவாளியான இவ்வளோ டிஃப்ரெண்ட் திங்கான பீப்புள் இருப்பாங்கன்னு தான் நம்மளுக்கு தோணுது. இதை பார்த்து இந்தியாவே பதறிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி நம்மளுக்கு ஃபன்னான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய குறைகள் இருந்தா வேற வித்தியாசமா எதை பத்தி போடணும்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.